ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். திருவரங்கப் பெருமாள் அரையரும் தேவப்பெருமாளும். சுவாமி காஞ்சிபுரியிலே ஆழ்வான் ஆண்டான் முதலான சிஷ்ய வர்க்கங்களுக்கு உபய வேதாந்த கிரந்த பிரவச்சனம் செய்து போரா நிற்கையில் நம்பெருமாள் சந்நிதியில் தர்ஷன நிர்வாககர் ஒருவரும் இல்லாத குறை தீர இவரை அவ்விடத்திற்கு எழுந்தருளச் செய்ய வேணும் என்று பாரிப்பு கொண்ட கோயில் முதலிகள் ஓர் சதுபாயம் கண்டனர். பேரருளாளப் பெருமாள் ஆழ்வார் அருளிச் செயல்களிலே போரவும் பித்தராய் இருப்பராகையாலே நம் அரையரை கொண்டு பாட்டு கேட்பித்து உகப்பித்து வரப்பிரசாதமாக ஸ்ரீராமானுஜரை பெற்று இங்கே எழுந்தருள பண்ணி கொண்டு வரலாம் என்று அக்காலத்து இசைப்பாடி விண்ணப்பம் செய்வதில் மிக்க வல்லவராயிருந்த ஆழ்வார் திருவரங்க பெருமாளரையரை பேரருளாளப் பெருமாள் சந்நிதிக்கு விடை கொண்டு இக்காரியத்தை செவ்வனே தலை கட்டி கொண்டு வரும்படி பெரிய பெருமாள் நியமித்து அருள அந்த நியமனத்தை சிரசாவகித்த அரையர் பேரருளாளன் சந்நிதிக்கு வந்து சேர்ந்து அங்குள்ள வரம் தரும் பெருமாளரையரும் திருக்கச்சி நம்பியையும் முன்னிட்டு கொண்டு தேவ பெருமாளை திருவடி தொழுது, அத்தியூரான் பிள்ளையூர்வான் என்னஞ்சமேயான் துணிவினியுனக்கு சொல்லுவன் உரந்தரும் மெல்லனை பள்ளி கொண்டான் முதலான பாசுரங்களை தேவகானத்திலே இட்டு தேவப்பெருமாள் திருவுள்ளம் நீர்ப்பண்டமாய் உருகும்படி செவிக்கு இனிதாக பாடிக்கொண்டிருக்கையில் தேவபிரானும் திருவுள்ளம் பூரித்து, வாரீர் அரையரே, உம்முடைய பாட்டுக்கு போற உகந்தோம், நீர் எது கேட்டாலும் தரக்கடவோம் என்று ஒரு காலை கிருகால் உறுத்தி அருளிச் செய்ய அரையரும் அருகே இருந்த இளையாழ்வாரை காட்டி நம் இராமானுசனை நம்பெருமாளுக்கு தந்தருள வேணும் என்று பிரார்த்திக்க அது கேட்டு தேவப்பெருமாள் திடுக்கிட்டு ஒன்றும் தோன்றாமே நிற்க சொன்ன சொல் தவறாதே தந்தருளவேனும் என்று அரையர் வேண்ட நம்மி ராமானுசனைத் தவிர மற்றதை கேளும் என்று நாம் முதலிலேயே சொல்லத் தவறினோம். சொற்படியே ராமானுசனை போகவிட வேண்டியதே என்று துணிந்து, அரையரே, நம்மை இங்கனே வஞ்சித்து சர்வஸ்வமும் கொள்ளை கொள்ள வந்தீர் போலும். நாமும் உமது வஞ்சனையிலே அகப்பட்டோம். இனி என் செய்வது? விரும்பினபடியே கொண்டு போக கடவீர் என்று தேவப்பெருமாள் விடை கொடுத்தருள, அன்றே அப்போதே சுவாமி ஆழ்வான் ஆண்டான் முதலான சிஷ்ய வர்க்கங்களுடனே புறப்பட்டு அரையரை முன்னிட்டு கொண்டு நம்பெருமாள் சந்நிதிக்கு வந்து சேர்ந்து தென்னீர் பொன்னியிலே தீர்த்தமாடி ஆஹ்னிகங்களை முடித்துக்கொண்டு அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில்வண்ணனை கண்ணார கண்டு, அடியேன் மீது இப்படியும் அருள் வெள்ளம் பெருகுவதே என்று ஈடுபட்டு நிற்கையில் பெரிய பெருமாள் தமது திருப்பொலிந்த சேவடியை இவரது சென்னி மேல் பொறித்து, இளையாழ்வீர், பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் என்கிற உபய விபூதி செல்வத்தையும் உமக்கும் உம்முடையார்க்கும் தந்தோம். இனி நம்முடைய கோயிலை திருத்தி பணி கொள்ள கடவீர் என்று நியமித்து அருளி ஆயிற்று. அன்று முதலாக சுவாமிக்கு உடையவர் என்கிற திருநாமம் வழங்கி வந்தது. உடையவர் உபய விபூதியையும் தம் கையிலே உடையவர் என்றபடி இங்கனே பெரிய பெருமாளுடைய பேரருளை பெற்றதும் அருகே இருந்த பெரிய நம்பியை நோக்கி, பெரியார்க்கு ஆட்பட்ட கால் பெறாத பயன் பெறுமாறு வரிவாள் வாய் அரவணை மேல் நம்பெருமாள் காட்டினரே என்று பாசுரஞ் சொல்லி, தேவரீருடைய திருவடி சம்பந்தம் பெற்ற கோயின்மையால் பெரிய பெருமாள் அடியேனை இப்படி விஷயீகரித்து அருளினார் என்று ஆனந்த கண்ணீர் பெருக நின்று விண்ணப்பம் செய்ய, பெரிய நம்பியும் கலியும் கெடும் கண்டு கொன்மின் என்று அன்று ஆழ்வார் அருளிச் செய்த எதிர்கால செய்தி இன்று பலிக்க கண்டோம். நல்லது, இனி பெருமாள் நியமனப்படியே இவ்விடத்து பணிகளெல்லாம் பாங்காக பார்த்தருளீர் என்று அருளிச் செய்ய, அன்று முதலாகவே தென்னரங்கர் செல்வம் முற்றும் திருத்தி வைத்தான் வாழியே என்கிற வாழ்த்து அன்வர்த்தமாம்படி அனைத்தும் ஆராய்ந்தருளி நித்யோத்சவம், பக்ஷோத்சவம், மகோத்சவம், சம்வத்சரோத்சவங்களெல்லாம் குறையற நடைபெறுமாறு சேமம் செய்தருளி வந்தார். அப்போது அகலங்க நாட்டாழ்வானும் சுவாமிக்கு அணுக்கனான அடியவனாகி கைங்கரியங்களுக்கு துணை புரிந்து வந்தான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.